Hi friends, welcome to RRMK channel. இன்றைக்கி நம்ம சேனலில் dry prawn kulambu எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக புளி எடுத்து ஊற வச்சுக்குங்க. புளி நல்லா ஊறட்டும். அதுக்குள்ளே முட்டை வந்து வேக வச்சுக்கலாம். நான் நாட்டுக்கோழி முட்டை எடுத்திருக்கேன். ஒரு 5 முட்டை நான் வேக வைக்கிறேன். இப்போ இறாலை வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். தலையும் வாழையும் மட்டும் எடுத்துருங்க. இதை மாதிரி எடுத்து க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கடாவி வச்சுட்டு நம்ம இறாலை வறுத்துக்கலாம். இறால் வந்து ரொம்பவும் செவர வச்சிடாதீங்க. லைட்டாக வறுத்தாலே போதும். அந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கணும். நமக்கு வறுக்கும் போது நல்ல ஒரு வாசனை வரும். அந்த டைமில் நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இறாலை நீங்கள் இதை மாதிரி வறுத்து செஞ்சீங்கன்னா குழம்பு நல்ல வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கொஞ்சம் ப்ரௌன் ஆகிடுச்சி. ரொம்பவும் ப்ரௌன் ஆகலை, லைட்டாக இப்போ ப்ரௌன் ஆகிருக்கு. இப்போ இந்த டைமில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ சும்மா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வாஷ் பண்ணி ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்கேன். நம்ம இதை ஏன் வாஷ் பண்ணுறோம்னா, இப்போ இறாலில் மணல் ஏதாவது இருந்தாலும் நமக்கு போயிடும். ஸோ அதனால் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்குள்ளே புளிக்குழம்பு ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், புளி வந்து கரைச்சி ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, தக்காளி இது எல்லாமே போட்டுக்கலாம். போட்ட பிறகு வீட்டு மிளகாத்தூள் பார்த்திங்கன்னா நான் ஒரு 2 ஸ்பூன் போடுறேன். அதை நம்ம தேவைக்கேற்ற மாதிரி நம்ம போட்டு நம்ம கரைச்சி வச்சுக்கணும். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம தாளிச்சிக்கலாம். ஒரு பேன் விட்டுட்டு ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் காஞ்ச பிறகு கடுகு, உளுத்தம்.
பாருங்கள், காயும் இன்னும் கொஞ்சம் வேகணும். இன்னும் கூட கொஞ்சம் நேரம் கொதிக்க விடலாம். இப்போ எக்கும் நல்லா பாயில்ட் ஆகிடுச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம உரித்து வச்சுக்கலாம். இப்போ குழம்ப ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், எவ்வளோ நல்லா சுண்டி வந்திருக்குன்னு. குழம்பு நல்லா திக்காக நல்லா வந்துடுச்சு. இப்போ அவ்வளோதாங்க, இறக்கி வச்சிடலாம். இந்த காஞ்ச இறால் குழம்பு பார்த்திங்கன்னா கருவாட்டு குழம்பை விட டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நான் இறக்கி வச்சுட்டேன். இப்போ வந்து முட்டையை வந்து அதில் போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும் போல் இருக்கும். அவ்வளோ ஒரு டேஸ்ட் இந்த குழம்பு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் like, share, comments and subscribe பண்ணிவிடுங்க. பாய்.